அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல குதம்பை சித்தர் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வாழ்ந்த சித்தர்கள் சித்து செய்து விளையாடும் மனதை தெய்வமாக கொண்டவர்கள். இப்படிப்பட்டவர்களில் பதினெட்டு பேர் தொகுக்கப்பட்டு பதினெண் சித்தர் என குறிப்பிடப்பட்டனர். அவர்கள் ஒருவர் தான் குதம்பை சித்தர். குதம்பை என்பது மகளிர் காதுகளில் அணியும் வளையம், வளையம் மாதிரியான ஒரு அணிகலன். குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என விளித்து இவர் தம் கருத்துக்களை சொல்லியுள்ளதால் இவரை குதம்பை சித்தர் என்கிறோம். இயற்பெயர் இது குதம்பை அப்படிங்கிறது கிடையாது. குதம்பை என்பது காதுகளில் அணியும் வளையம் போன்ற ஒரு காதணி. இந்த பாடல் முழுமே குதம்பாய் குதம்பாய்னு வர்றதுனால இவருக்கு குதம்பை சித்தர்னு பேர் வந்துருச்சு. உண்மையில் பார்க்க போனால் குதப்பும், குதப்பும் என்றால் சொதப்பும் மனதை தான் குதம்பை என்கின்றனர். மனசு ஒரு நிலையில இருக்காது, அப்பப்போ சொதப்பும், குழம்பிக்கிட்டே இருக்கும். அந்த மனதை வந்து குதம்பை அப்படிங்கிறாங்க. இவரது பாடல்கள் முப்பத்தி மூன்று உள்ளன. மொத்தம் முப்பத்தி மூன்று பாடல்கள் இவர் எழுதியிருக்கிறார். பட்டயம், முத்திரை, உத்தியம். உத்தியம் என்பது இலக்கு, ஆசை, மோகம், ஏகாந்த துறவு, ஞானம், பல்லக்கு, ஊர்தி, கோலம், ஒப்பனை, கைத்தாளம், மகிழ்ச்சி போன்றவை வீண் ஆடம்பரங்கள் என்று இவர் குறிப்பிடுகின்றார். இது எல்லாமே இன்னைக்கு நாம் எதெல்லாம் விரும்பி ஓடுறோமோ, எதெல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது எல்லாமே வீண் ஆடம்பரம் அப்படிங்கிறதான் குதம்பை சித்தரோட கொள்கையா இருக்கு. வெட்ட வெளிதான் மெய்மை நிலை. ஞானி மெய்ப்பொருளை காண வேண்டும். ஞானி முத்தமிழை கற்று அதனை தழுவ வேண்டும். ஆனந்தம் பொங்கி அளவோடு இருக்க வேண்டும் என்பன போன்ற கருத்துக்களை இவர் வாரி வழங்கியுள்ளார். எதுவுமே இல்லாத மெய்மை நிலை அப்படிங்கிறது உன்னதமான நிலை, அதுதான் இறைவன் அப்படின்னு சொல்றோம். ஞானிகள் மெய்ப்பொருளை காண வேண்டும், அழியக்கூடிய பொருளை விட்டுட்டு மெய்யான பொருளை தேட வேண்டும். அது மாதிரி தமிழை விரும்பி கற்று அதனை தழுவ வேண்டும் அப்படிங்கிறாரு. இவரது பாடல்களில் சில இரட்டுற மொழிதலாக அமைந்தன. சிலேடை பாங்குல ஆஹ் அதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சொல் இரண்டு பொருள் பட பாடுவது இரட்டு இரட்டுற மொழிதல்னு தெரியும். அந்த வகையில இவரது பாடல்கள் அமைஞ்சிருக்கு, சில பாடல்கள் மட்டும். குதம்பை சித்தரோட பாடல் பாருங்களேன். வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏது கடி, குதம்பாய் பட்டயம் ஏது கடி. மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கப்பங்கள் ஏது கடி, குதம்பாய் கப்பங்கள் ஏது கடி. முத்தமிழ் கற்று குயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் ஏது கடி, குதம்பாய் சத்தங்கள் ஏது கடி. ஆனந்தம் பொங்கி அளவோடு இருப்பார்க்கு ஞானந்தான் ஏதுகடி, குதம்பாய் ஞானந்தான் ஏதுக்கடி. மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்பவர்க்கு தேங்காய்பால் ஏதுக்கடி என்னும் போது மாங்காய்ப்பால் தேங்காய்பால் என்னும் வெளிப்படை சொற்களில் உட்பொருள் பொதிந்துள்ளது. மா என்றால் இருள், காய் என்றால் காயம், பால் என்பது ஊழின் உரல், மாங்காய்ப்பால் என்பது இருண்டு கிடக்கும் உடலில் எண்ணமாய் ஊறும் பால்.
தன் எண்ணத்தை தானே உண்டு கொண்டு தன் உச்சி மலையில் வாழ்பவர்களுக்கு நாக்குக்கு இன்பம் தரும் தேங்காய்பால் எதற்காக என்பது இவரது கேள்வி. எவ்வளவு அழகான உள்ளுரை விஷயங்களை வச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த உடல் அப்படிங்கிறது வந்து இருண்டு கிடக்கக்கூடியது மனம். அதுல வந்து நல்ல எண்ணங்கள் ஊறுறப்போ அந்த வாழ்வை வந்து அந்த வாழ்க்கை வந்து நம்மளை வந்து உயர்த்து கூட்டிட்டு போயிடும். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு சாதாரண நாவின் சுவையாக இருக்கக்கூடிய அந்த தேங்காய்பால் எதற்கு அப்படிங்கிறத எவ்வளவு அழகா ஓமிச்சிருக்கிறார் பாருங்க குதம்பை சித்தர். இத்துடன் குதம்பை சித்தர் குறித்த கருத்துக்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.